ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி விரதம் தாங்க கும்பிட போகிறோம். நடுசனி கும்பிட போகிறோம். விரதத்தெல்லாம் முடிக்கிறதுக்கு இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா அப்படின்னு 4:30 மணிக்கே எழுந்திரிச்சிட்டு தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் ரசத்துக்கு சாம்பாருக்கெல்லாம் புளி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புளியெல்லாம் ஊற வச்சுட்டு காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறோங்க. இப்போ இனிமேல் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க.
உப்பு போட்டியா இருக்கு?
ஆ ஆ எல்லாம் சாம்பாருக்கு போட்டேன்.
சாம்பாருக்கு போட்டியா? எவ்வளோ போட்ட?
பருப்பில் போட்டுருக்கேன், இதில் பாதி போட்டுருக்கேன்.
முருங்கைக்காவா?
முருங்கைக்காய், கத்திரிக்காய். இன்னைக்கு யார் சமையல்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க சமையல் தாங்க. இன்னைக்கு புரட்டாசி விரதம், அதனால தாங்க இன்னைக்கு எல்லாம் காலையிலே விடியகாலமே 4 மணிக்கு எழுந்திரிச்சாச்சு. சமையல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பா, என்னென்னப்பா சமையல்?
சொல்லு. லட்டு, மிளகாய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி,
வடை,
வடை, கார வடை அப்படின்னு சொல்லு. பாயாசம், பாசி பருப்பு.
பாசிப்பருப்பு பாயாசம்.
கறி மட்டும் கிடையாது, எல்லாம் உண்டு.
கறி மட்டும் இல்லை, இன்னைக்கு புரட்டாசி விரதம். கறிலாம் நினைக்க கூடாது இன்னைக்கெல்லாம். ஆமா, இந்த ஒரு மாசம் மட்டும் ஆட்டுக்கு கோழிக்கு எல்லாம் லீவு.
அப்புறம் பொங்கல், அப்புறம் பொரியல், வாழைக்காய் பொரியல். என்ன பொரியல் பண்ணீங்க?
பொடலங்காய் பொரியல்.
பொடலங்காய் பொரியல் அதெல்லாம்
பொடலங்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அப்புறம் ரசம் எல்லாம். இதெல்லாம் சமையல்லாம் ரெடி. முருது முருங்கைக்கீரை பொரியல். இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்.
எடுத்து அது மேலே வச்சுருக்கேன்.
பூசணிக்காய் ரெடி ஆயிடுச்சு.
ஒரு டம்ளர்.
பார்த்தீங்கன்னா பருப்பு சாமிக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு.
மூடி மட்டும் காணாமே.
இது பார்த்தீங்கன்னா ரசம். இது பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பொரியல்.
இதுக்கும் டம்ளர் போட சொன்னா அதுக்கும் போட.
இது வந்து படைக்கிறதுக்கு வந்து பொங்கல்.
வேலை முடிஞ்சா நான் என்ன வரைக்கும் உட்காந்துருக்கு.
ஏப்பா,
இது பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல். எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க.
கேட்குறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுக்கு வந்து அப்பா லட்டுக்கு மாவு சலிச்சு வச்சிருக்காங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
யாருங்க வாங்கிட்டு
இது வந்து வடிச்ச சாதம், பொங்கல் சாதம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் சோறு படைக்கிறதுக்கு இலைக்கு, அப்புறம் வடிச்ச சோறு.
200 வாங்கி கொடுத்தாங்க.
சோறு அம்மா வடிக்க போகிறாங்க.
சரி வை.
எல்லாம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் எல்லாம் க்ளீன் பண்ணுங்க அடுத்துட்டுலாம்.
தமிழ்நாட்டுக்கு பின்னாலதான்.
இது பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு வந்து பாசிப்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்த வாட்டி தான் பாசிப்பருப்பு பாயாசம் செய்யணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிக்கணும். வடைப்பருப்பு வந்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்காங்க. இனிமேல் தான் கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு வடை சுடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்பா. ஏலக்காய் புட்டு வச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, முந்திரி திராட்சை, வெல்லம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நுணுக்கி வச்சாச்சு. இந்த கடலை மாவு ஏப்பா தனித்தனியாக இருக்குது? கடலை மாவு சலிச்சு வச்சது.
இது இது வந்து லட்டுக்கு, இது வந்து பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜிக்கு, வெங்காய பஜ்ஜி, மூணு பஜ்ஜி.
ம் ஆ ஆ சரி.
அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ நீங்கள் ரெடின்னா நான் நல்லா கரைச்சி கொடுத்துருவேன்.
இங்க எப்படி
வாழைக்காய் பஜ்ஜிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி இன்னும் கட் பண்ணுற வேலை. அவ்வளோதான். பலகாரம் சுட்டு மடிச்சிட்டா சாமிக்கு வந்து படையல் போட்டுடலாங்க. சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். எல்லாம் ஒரு சிந்தி விட்டுறலாம்.
போட்டு ஆ, அப்புறம் போட ஆர்டர் போடுங்க.
ஏன்டா காசு தீபாவளி நினைச்சாவே இப்பயே பயமா இருக்கு. இன்னைக்கு தீபாவளிக்கான பர்ச்சேஸ்.
ரசிதா, என்ன செல்ல பார்த்துட்டு இருக்க? ஆ ஆ
நல்ல நாய் இது, ஒன்றும் செய்யாது இது.
நீ அது படுத்துட்டு போடு.
நல்ல நல்லா இருக்கு.
அப்பா தான் போடுறாங்க.
இது வீடியோ.
டிரைவரும் ஒண்ணு, பாட்டு பாடுறதும் ஒண்ணு.
ம் ம்
ராமாயணா போ.
மாமனார் மருமகன் வந்து மாமனார் கிராமம் போகிறதான், அதுதான் எப்பயோ போட்டாச்சு.
இப்படி போடுங்க வாய்ஸ்.
எங்க ரோஷன்?
அரே.
போட்டிங்களா?
ஆ போட்டாங்க.
இருந்தாலும் எப்பயோ போட்டாரோ, இருந்தாலும் திருப்தியாக இப்போ போட்டார்.
எல்லாத்துக்கும் போட்டாச்சு. சுப்பிரமணிக்கு போடுங்க. ஆமா, உங்களுக்கு போடல.
உட்கார வச்சு பொறுமையாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
லாஸ்ட்ல போட்டுடுங்க சித்தி, தாத்தா போட்டு.
அடடா சுப்பிரமணியா, புரட்டாசி விரதத்துக்கு ராமம் போட்டுக்கிட்டு இருக்கிறியா சாமி? நீ எல்லாம் ராமம் போட்டாங்க, நீங்களும் போடுறீங்களா? போட்டுக்குங்க. காலையிலேருந்து நீ விரதம் தானே? ஆ செல்லக்குட்டி ராமம் போட்டால் நிறக்கவே இல்லை தம்பிக்கு. ஆ முடி கலரும் இது கலர் ராம கலரும் ஒரே மாதிரியே இருக்கும்.
முடி கலர் அது ஒரே.
குங்குமம் நல்லா நிறக்கும்.
எதுவுமே இல்லை. எனக்கு ஒரு நாள் கடற்கரை.
அல்லதான்.
சூப்பர், செம்ம.
போடுறான். வா.
இரு தங்கம், உனக்கு சாப்பிடலாம் ஒன்றும் கொடுக்கல, புரியுதா? நீ விரதம் நான் ஃபஸ்ட்டில் சொல்லிட்டேன். ராமத்தை ஃபஸ்ட்டு போடுற, அப்புறம் சோத்தை போட்டுக்கிற பார்த்துக்க.
இங்க வந்தா இந்தா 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 இந்தா. ஒன்று ஒன்று.
ஸ்டாண்ட். ஐயோ காடு.
எப்படியும் குங்குமம் மட்டும் தான்.
இவ்வளோ புரியல. சாமி சாமி அசந்து போயிட மாட்டேங்குது.
ரெண்டு ரெண்டா வைங்க.
படையலெல்லாம் போட்டாச்சு. அம்மா பார்த்தீங்கன்னா சாம்பிராணி போடுறதுக்கு தொட்டாங்குச்சி வச்சிட்டு இருக்காங்க. அது அமிச்சோடனே சாம்பிராணி போட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா படையலெல்லாம் போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா துளசி. நைனாமலையில் போய் தீர்த்தம் நைட் வாங்கிட்டு வந்துட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே துளசி தழை கொஞ்சமாக சர்க்கரை போட்டு இது கலக்கி இதுதான் விரதம் முடிக்கிறதுக்குங்க.
ஒரு தொட்டி எரிஞ்சு போச்சு.
முன்னே பத்து வச்சிருக்கணும்.
பற்ற வச்சுதான்.
சுள்ளுன்னு பிடிக்கிறதுங்க. ரெண்டே
ஒரு தொட்டி எரிஞ்சு போச்சு. நெருப்பு எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு தொட்டி எரிஞ்சிட்டு இருக்குது. ரெண்டு தொட்டி போட்டேன்.
இன்னும் பிடிக்கவே
அது கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கியிருக்கு.
தாத்தா வெளியடிக்கலையா?
அடிக்கல, இப்போ அடிக்கல. கோயிந்தா போடுவீங்களா? படிச்சீங்கன்னா போதும் குடிங்க.
கோயிந்தா கோயிந்தா.
வாங்கிட்டு வந்து முதல்ல கோயிலுக்கு ஒன்று வாங்கி வச்சிட்டேன். உங்கள் வீட்டுக்கு ஒன்று, உனக்கு ஒன்று.
வாங்க வாங்க தட்டு.
அப்படியே அந்த பக்கமா இருங்க. அது பாப்பா நீ குடியா?
கையில எல்லாம் வச்சுக்கணும்.
சாமி சாமி சாமி.
வாங்கி எல்லாம் கையில.
அப்புறம் எல்லாம் வாங்க.
இப்படி குடிக்கணும். நீ இதுலயே இருக்கிற.
எல்லாம் வாங்கி வச்சுக்கணும்.
சொல்றப்பதான் கோயிந்தா சொல்லி தான் குடிக்கணும்.
போதும்
போதும்.
ஆ,
கோயிந்தா கோயிந்தா.
கோயிந்தா. சரி சரி சரி. மூவாரத்தை.
ஏய், திங்காதடா இதையும்.
அது முழுகிட்டான்.
முன்ன இதை சொல்லி கொடுறா பிரகாஷ் பிள்ளைங்களுக்கு.
நீங்க கொஞ்சம் வாங்கிக்கிங்க.
போதும் போதும்.
எப்போ சொல்லணுமோ அப்பதான் சாப்பிடணும்.
அதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
எல்லாம் வாங்கிட்டீங்களா எல்லாரும்? ஆ, கோயிந்தா கோயிந்தா.
கோயிந்தா கோயிந்தா.
இல்லை உனக்கு.
அப்பதான் சாப்பிடணும்.
அப்படின்னா மூணாம் சனிக்கிழமைங்க. இது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் நைனாமலை குலதெய்வம். நைனாமலைக்கெல்லாம் போயிட்டு அப்பா வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாம் படையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காலையில் விடியகாலமே 4:30 மணிக்கே நாங்கள் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள்.
வேற என்ன பார்க்கணுமா?
எங்களால் முடிஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் சாதம், பொடலங்காய் பொரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், பூசணிக்காய், உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, லட்டு, வடை, அப்பளம், இது எல்லாமே செஞ்சாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரசம் வைக்கல. இது பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி சாமி கும்பிட்றதுலேருந்து அதே வளமுறையாக இருக்குதுங்க. நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு புரட்டாசி விரதத்தை முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு
நான் வீடு.
கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you, bye bye, see you.